Veda Dharma Shastra Paripalana Sabha விசேஷோபன்யாசம் ஸ்மிருதி ஸந்தேஸம் தர்ம சாஸ்திர செய்திகள். ஆயுர்வை கிருதம் ஆயுரே வேதம், இப்படி ஒரு வார்த்தை சாஸ்திரங்கள்லே இருக்கு. ஆயுசு தான் நெய், ஆய் இது ஆயுசே தான். ரெண்டு வார்த்தைகள்ல எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. ஆயுசு நெய், ஆயுசே தான் நெய், இது ஆயுசே தான். இப்படி ஒரு வார்த்தை உண்டு. ஆயுர்வேதம் என்ன சொல்லும் தெரியுமா? என்னைக்கும் நீ சாப்பிட்ற போது முதல் கபளத்தில் மெழுக்கு ஏற்றிக்கிறதுக்கு முதல்ல உள்ள போகிற கபளத்தில் மெழுக்குக்கு நெய்யை தான் பயன்படுத்தணும். நெய்யை கலந்ததான் நெய் சாதம் தான், நெய்யும் பருப்பும் சேர்ந்த சாதம் தான் முதல்ல சாப்பிடு. அது சரீரத்துக்கு ரொம்ப ஹிதம். எப்படி ஹிதம்? நெய் சரீரத்துக்குள்ள ஆமாசயத்தில் போய் பக்வாசயத்தில் போய் ஜீரணமாகிறது. பித்த நீராகிற அக்னி இருக்க அது ஜீரணமாகிறதுக்கு இந்த சாதத்தோட உள்ள போன நெய் இருக்க அது தூண்டுதலை கொடுத்து அதனுடைய சக்தியை பெருசாக்கி விட்டு நிமிஷமாக அதை ஜீரணமாக்க வச்சு அதனுடைய ஜூஸ் இருக்க அதனுடைய சாரம் அதை வெளியில் தள்ளிவிடும். இந்த வேலையை நெய் செய்யும். அதனால் யாரு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பாடுல முதல் கபளம் நெய்யை விட்டு சாப்பிட்டாச்சுன்னா அந்த நெய் ஆகார ஜீரணத்துக்கு ரொம்ப பயன்படும் இம்மீடியட்டாக அப்படின்னு சொல்லும். அதை அவர் எப்படி சொல்லும் தெரியுமோ? ஆயுர்வேதம் சொல்கிறது ஒரு முறை இருக்குது. நீ எதெல்லாம் சாப்பிடலாம் எப்படி சாப்பிடணும்னு ஒரு கோர்வையை சொல்லிவிட்டு அது நடுவில் இது சொல்லும். உஷ்ணமஸ்ரீயா சமைச்ச சாதம் உஷ்ணமாக தான் நீ சாப்பிடலாம், ஆறிட்டு சாப்பிடக்கூடாது. ஸ்னிக்தமஸ்ரீயா மெழுக்கோடு தான் சாப்பிடணும், அதுதான் நெய். ஹிதமஸ்ரீயா நீ பா சாப்பிட்றது உன்னுடைய உடம்புக்கு எது ஹிதமோ அதை பார்த்து சாப்பிடு. மிதமஸ்ரீயா உன்னுடைய உடம்புக்கு எவ்வளவு அளவு உட்கொள்கிற அளவு தகுமோ அதை சாப்பிடு. தன்மனா புஞ்சீதா நீ சாப்பிட உட்கார்ந்தேன்னா உன்னுடைய மனசு அந்த சாப்பாட்டிலேயே இருக்கணும். என்ன சாப்பிட்றோம், எத்தனை சாப்பிட்றோம், என்னெல்லாம் சாப்பிட்றோம் அப்படி இருக்கணுமே தவிர சாப்பிட்டு இருக்கிறோதே அரைச்சி அடிச்சிருந்து பல பேர்ட்டு கேட்டுருந்து என்னென்னு உள்ளே போகிறது தெரியாமல் அப்படியே ஏதோ தா நாற்றுல இழிச்சு அதை பீசி எறிஞ்சு இப்படியெல்லாம் அசிங்கம் பண்ணவே கூடாது. தன்மனா புஞ்சீதா. இப்போ கேட்டா அது எடுத்துட்டு நாம தான் சாப்பிட்றோம், கை இருக்கு சாதத்தை எடுத்துக்கிறது, அதுக்கு ரெண்டு வெளிச்சம் கூட வேண்டாம், தானா போகுமே, ஆட்டோமேட்டிக்காக கை வாயில போகுமேன்னு அதுக்கு சொல்றார் அவர். அன்னம் பிரம்மே திவ்யஜானாத அன்னாத்தேவகல் விமானி பூதானி ஜானந்தே. இப்படி ஒரு உபனிஷத்து. அன்னம்தான் பிரம்மம். இந்த அன்னாத்தியத்தினால்தான் இந்த பூதங்கள் எல்லாம் உற்பத்தி ஆகுது. அன்னத்திலேருந்து தான் உயிரினங்கள் உற்பத்தி ஆகுது. அன்னத்தினால்தான் உயிரினங்கள் வளருது. அன்னத்தில தான் உயிரினங்கள் கடைசியில லயிக்கிறது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதுனால அந்த அன்னத்தை நீ சாப்பிட்ற போதும் நீ என்ன செய்யணும் தெரியுமா? அந்த அன்னத்திலேயே கவனமாக இருந்து சரியா வந்திருக்கா, சரியா சமைக்கிறோமா, அந்த ரசமாக போச்சா, அப்படியெல்லாம் தெரிகிற மாதிரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. தர்மசாஸ்திரம் என்ன சொல்லி தெரியுமா? அன்னத்துக்கு கீழே உட்கார்ந்த உடனே நீ இப்படி சொல்லணும், அன்னம் பிரம்மா ரசோ விஷ்ணு போக்தா தேவோ மகேஸ்வரா ஏவம் தியாத்வாது யோ புங்கே அன்னதோஷே நலிப்யதே அதாதாகம் அபோக்தாம் அசங்க பரமேஸ்வரா சிவோ தாதா சிவோ போக்தா சிவ சர்வம் இதஞ்சகது சிவ சர்வாணி பூதானி சிவாதன்னம் நகிஞ்சன நகிஞ்சன சிவாதன்னம் நகிஞ்சன சிவாத்மனம் அன்னம் பிரம்மா ரசோ விஷ்ணு போக்தா தேவோ மகேஸ்வரா. இப்படி ஒரு செய்யுள் தர்மசாஸ்திரத்தை சொல்ல சொல்லியிருக்கு. சாட்சாத் பரமாத்மாவாக நினைச்சுண்டு அன்னத்தை சாப்பிடுதுன்னா ஈடுபாடோடு சாப்பிட சொல்லிட்டார். அடுத்தது என்னெல்லாம் நாம் பட்சியங்கள் பண்றோமோ, பட்சியம் போஜ்யஞ்ச லேக்கியஞ்ச சோஷியம் பானீயமே வச்ச அஞ்சு வகை உணவு தரங்கள் மாற்றப்பட்டிருக்கு. பல்லால கடிச்சு சாப்பிடுறது சிலது, அது பட்ச பட்ச சர்வணை. போஜ்யம் நாக்கால பெரட்டி உள் உள்ளுக்கு தள்ளுறது. லேக்கியம் நாக்கால தடவி உள்ளுக்கு இழுத்துக்கிறது. சோஷியம் உறிஞ்சி சாப்பிட்றது. பானீயம் குடிக்கிறது. இப்படியெல்லாம் பல பேதத்தில் உட்கொள்கிறோம். இதில் பட்சியங்கள் எல்லாம் நெய்யில் பண்ணியிருந்தால் வசதி. நெய்யில் தான் பட்சியங்கள் பண்ணியிருக்கணும். இன்றைக்கும் பாருங்கோ, நம்ம ஆங்கல்ல சிராத்த காலம் எல்லாம் வரும்போது பல விஷயங்கள் நெய்யில் பண்ணுவான். ஒரு சமயம் நெய்யில் பண்ணாலேன்னு வச்சுக்கோங்க, அந்த என்னெல்லாம் பட்சியங்கள் இருந்தோ அது நெய்யை விடுவான். அதனால் நெய்யோட சம்பந்தப்பட்டுதான் வெல்லமோ மாவோ சேர்ந்து ஒரு பட்சியம் இருந்தால் அந்த பட்சியத்தை சாப்பிட்ற போது நெய் கலந்து சாப்பிட்டேன்னா அந்த மாவும் வெல்லமும் கலந்திருக்கிற அந்த பதார்த்தம் வயிற்றுக்குள்ள போனால் சீ சீக்கிரமா ஜீரணமாய் அதனுடைய உள்ளே இருக்கக்கூடியதான வசந்ததான போஷகாம்சங்கள் அத்தனையும் வேறுபடுத்தி நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்றதுக்கு பயன்படுறது நெய். அதனால நெய்யெல்லாம் பண்ணுவான். ஒன்று பாரு, போலி பண்ணியிருக்கான், பொண்ணை போடுவான். போலி பார்த்தா ஈரமாக கூட இருக்காது, லேசாக அப்பளா மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது, தூளி மாதிரி இருக்கும். ஆனால் அந்த போலி வச்சா உடனே நெய்யை விடுவேன், அந்த நெய்யை விட்டு சாப்பிடணும். நீ வந்து சாப்பிட்றதுக்கு ஹிதமாக இருக்குது, வழவழான்னு இருக்குது, அதுக்காக நெய் இல்லை. நெய் அந்த போலியில் இருக்கக்கூடிய மதுர ரசத்தோட கலக்கிற போது மதுரத்தில் இருக்கக்கூடியதான கெடுதல் எல்லாம் அழிக்கப்பட்டு நேரடியாக அதை ஜீரணம் வைக்க வைக்கிறதுக்கு இந்த நெய் பயன்படுது. இப்படி ஆயுர்வேதம் நெய்யை பற்றி கெடுதலாக ஒன்றும் சொல்லலை. சொல்லிட்டு எப்படி தெரியுமா, அதிகப்படியான ஆகாரத்தை உட்கொண்டா என்ன கெடுதலோ அதுபோல தேவைக்கு அதிகமான நெய்யை உட்கொண்டா சரீரத்தில் உள்ளே இருக்கக்கூடியதான ஜாடராக்னி மந்தமாயிடும். மந்தமானால் ஜீரணம் பண்ண சக்தி இழந்து விடும். அது அதிகமானால் அமிர்தமும் விஷம் என்கிற கண்ணோட்டத்தில் வந்திருக்கே தவிர நெய் ஒருத்தனுடைய சரீரத்தில் ஒரு கெடுதல் உண்டு பண்ணிட்டு அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லாது எதையுமே. தர்மசாஸ்திரம் என்ன சொல்லும், எந்த பதார்த்தத்தை நைவேத்தியத்துக்கு பூஜையில் கொண்டு வந்தாலும் உடனே அந்த நைவேத்தியத்தில் அதை சுத்தி பண்ணு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உபஸ்தரணம் பண்ணுவான். நெய்யத்தான் பண்ணுவான். நெய் இல்லாத நைவேத்தியம் பண்ணவே மாட்டான். தாத்பரியம் என்ன தெரியுமோ, அந்த பதார்த்தம் என்னமோ வசதி பண்ணியிருக்கிறது என்னமோ நல்ல முறையில தான், எல்லாருக்கும் டேஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஒரு கஷ்டமும் இல்லை, நேரடி சாப்பிட்டா கூட தப்பில்லை. இருந்தாலும் நெய்யை விட்டு நைவேத்தியம் பண்ணினா நமக்கு எப்படி நெய்யை விட்டா சரீரத்துக்கு ஹிதமோ அதுபோல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற போதும் அது சுத்திக்காக நெய்யை விட்டு பண்ணணும் என்கிற அளவு கூட நம்முடைய தர்மசாஸ்திரம் என்ன பண்ணிட்டு நெய்யை பயன்படுத்தியிருந்தது. அந்த நெய்யை வச்சு தான் வரணும். அதனால தான் தானத்தில் நெய் உண்டு, எல்லா விதமான நைவேத்தியத்துக்கும் நெய் உண்டு, எதை எடுத்தாலும் நெய் உண்டு. சாப்பிட உட்காந்தா இலை போட்ட உடனே ஒருக்கா நெய், அப்புறம் சாதம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு தடவை நெய், இப்படி எல்லாத்துலேயும் நெய்யை பயன்படுத்துறதுங்கிறது இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை. மனித இனம் உற்பத்தியான பிறகு அவளுடைய உணவினுடைய ஒரு பரிபாட்டி இருக்க ஒரு டைம் டேபிள் அதெல்லாம் ஆயுர்வேதம் போட்ட பிறகு நம்முடைய முன்னோர்கள் அத்தனை பேரும் நல்ல முறையில் ஜீவிதத்தை நடத்துறதுக்கு, மஸ்திஷ்கத்தினுடைய விகாசத்துக்கு, விஷயங்களை ஊடுருவி கிரகிக்கிறதுக்கு, அந்த புத்தியில ஒரு தைஷ்ணியம் ஒரு பிரகாசம் வரத்துக்காக நெய்யை சேர்த்துக்கொண்டே சாப்பிட்டான். எங்க நெய் இல்லையோ அங்கே ஆரோக்கியம் இருக்காது, எங்க நெய் இருக்கோ அங்கெல்லாம் ஆரோக்கியம் இருக்கும். இவர் என்ன சொல்லுவார் தெரியுமா?
ஆயுஷ சூக்தம்னு ஒன்று. அதாவது வருஷத்துக்கு ஒரு நாள் பிறந்த நாள், பிறந்த நாளுக்கு நீ ஹோமம் பண்ணுற, ஹோமம் பண்ணுறதுக்கு நெய்யை விடுற. என்ன சொல்லுவது தெரியுமா? யோ பிரம்மா பிரம்மண ஜஹார பிராணே சிரகிருத்திவாசா பினாகி ஈசானோ தேவஸ்தன ஆயுர்ததாது தஸ்மை ஜுஹோமி ஹவிஷாகிருதேன. அந்த சாட்சாத் பரமாத்மா ஈசானன் பரமேஸ்வரன் இவனுக்கு ஆயுச கொடுக்கட்டும், அதுக்காக உனக்கு உணவாக நெய்யை தருகிறேன் அப்படின்னு ஆயுசு நமக்கு கிடைக்கிறதுக்கு, தேவதையை திருப்தி பண்றதுக்கு நெய்யை கொடுத்து திருப்தி பண்ணித்தான் ஆயுசு வருது. இப்படி எல்லா விஷயங்கள்லையும் ஹோமத்திலையும் சரி, பூஜையிலையும் சரி, அன்றாடம் உணவு வகையிலையும் சரி, எல்லாத்துலேயுமே நெய் முதலிடம் வகிக்கிறது. அந்த நெய்யை நாம் தப்பாக சிலது நினச்சிட்டு இருப்போம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நெய்யை சாப்பிட்டதுனால உனக்கு கொலஸ்ட்ரால் வந்தது, கொலஸ்ட்ரால் வந்ததுனால பல ரோகங்கள் வருது. அதனால் நாளையிலேருந்து நெய்யே தொடாத, ஒரு மெழுக்கும் இருக்கக்கூடாது, அது இல்லாத நீ வாழணும். அப்படி வாழ்ந்தால் உனக்கு ஒன்றும் வராது, ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்கிறான். நல்லது. அவர் நம்ம இதை படிச்சுவிட்டு சயின்ஸை படித்து அதனுடைய தத்துவங்களை புரிஞ்சுட்டு அவர் சொல்கிறாருன்னே வச்சுப்போம். நான் ஒரு சமாதானம் சொல்கிறேன். ஆயுர்வேதம் என்ன சொல்லும் தெரியுமா? நித்தியம் சர்வரசாபியாசா. அறுசுவை நித்தியம் கொஞ்சம் கொஞ்சம் போனோம் அவனுக்கு சரீரத்தில் அறுசுவையும் போனோம். ஒரு சுவை இல்லாத அவன் ஜீவிதம் புஷ்டமா இருக்குங்கிறது பொய். ஏதோ ஒரு வழியில அறுசுவையும் உள்ள போனோம். ஒன்று இல்லாதே அவன் வாழலாம், ஒரு சுவை இல்லாதே என்கிற மாதிரி வாழ்க்கையை மாத்துறதுக்கே அது தப்பு. எனக்கு காரம் பிடிக்காது, அதனால மிளகா இல்லாதே மிளகு இல்லாதே நான் சாப்பாடை வச்சுக்கிட்டே இருந்து நூறு வயசு இருக்க போறேன்னா இருக்க முடியாது. இந்த மிளகாயோ மிளகினுடையோ தரம் ஏதோ ஒரு வழியில் உன்னுடைய ஆகாரத்தில் சேர்ந்தாதான் உன்னால் இருக்க முடியும். எதை எடுத்தாலும் அலர்ஜினா வேண்டாம் வச்சுவிடு வேண்டாம் வச்சுவிடுன்னு சொன்னா எனக்கு சாதமே அலர்ஜின்னா சாப்பாடே நிறுத்திவிடுன்னு சொல்ல முடியுமா? போக்கிரித்தனமாக கேட்கலைன்னா எதுக்கும் நம்ம சரீரத்துக்கு எது ஹிதமோ அந்த ஹிதம் நமக்கு கட்டுப்படாது தெரிஞ்ச உடனே அந்த ஹிதத்தை கட் பண்ண கட் பண்ணி வேற ஏதோ கொடுக்கறதுங்கிறது சரியான நடைமுறை இல்லை. எப்படி எல்லா நாளும் நாம் சாப்பிட்டுன்னு இருந்து இது வரைக்கும் இருந்தோம், ஒரு குறிப்பிட்ட நாள்லேருந்து நெய் சரிப்படலைன்னா நெய் சரிப்படாது இருக்கிறதுக்கு என்ன காரணம் எங்கிறத கண்டுபிடிச்சு நெய்யை உடம்போட சேர்த்து வைக்கிற முயற்சியில் இருக்கணுமே தவிர அலர்ஜி அப்படின்னு அது விடக்கூடாது. இன்னொன்று, கொலஸ்ட்ரால் நீங்கள் சொல்கிற ஒத்துக்கிறோம், கரெக்டுன்னு தான், தப்பே இல்லை. நெய்யினால கொலஸ்ட்ரால் ஏறி அதனால எல்லாம் வந்ததுன்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் சமன்வயப்படுத்த முடியாது. ஏன் தெரியுமா? குறிப்பிட்ட சமையல்ல பல பொருள்களில் நம்ம அறியாத நெய் கலந்துருக்கு.
எத்தனையோ பட்சங்கள்ல நெய் இருக்குது. அதோட அதையும் தவிர ஆகாரத்திலேயும் நெய்யை சேர்த்துக்கணும். நெய் இல்லாத வாழ முடியாது. இப்படி நெய் கலக்கிறதும் அந்த கொலஸ்ட்ரால் வருதுன்னு சொன்னால் நிறைய பேர் சாப்பிட்றான். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். கேரளாவில் சாப்பிட்றவா நெய் நிறைய விட்டுக்கிறதே இல்லை, வெறும் தேங்காயோடு சரி, அதையும் கொலஸ்ட்ராலுங்கிறா. தமிழ்நாட்டுக்காரா நிறைய நெய் விட்டுக்கிறா, அது கொலஸ்ட்ராலுங்கிறா. இப்படி தேங்காயை சாப்பிட்றவன் கேரளத்தில் நிறைய பேர் உண்டு, ஒருத்தர் கூட கொலஸ்ட்ரால் இல்லை. அதே மாதிரி நெய்யை சாப்பிட்றவன் நிறைய வைதிகால் உண்டு, ஒருத்தருக்காக கொலஸ்ட்ரால் இல்லை. இது ரெண்டும் இல்லாத வாழ்க்கை தான் கொலஸ்ட்ரால் சொல்கிறேன். அவெல்லாம் இதை சாப்பிட்டா வருதுன்னு சொல்கிறேன். இவாளுக்கு ஏன் வரலை என்கிற சிந்தனையை நம்ம போகலை. நித்தியம் சர்வரசாபியாசா, எந்த ஒரு பதார்த்தத்தையும் நித்தியம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கத்துக்கு கொண்டு வந்தேன்னா அது சரீரத்தில் இருக்கிற அந்த இடையூறு இல்லாமலேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டே அது உடம்போடு ஒட்டி போயிடும். ஆமாம், அப்படி உண்டு. நாம் அபியாசம் பண்ணி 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 ஒன்றை கொடுத்துட்டோம்னா அது நம்ம உடம்புக்கு தீங்கு பண்ணாமலேயே அட்ஜஸ்ட் பண்ணது மாதிரி ஆகிடும். அதனால் நெய்யை வந்து நாம் பயன்படுத்துறத நிறுத்தப்படாது. நெய் வந்து நம்முடைய சரீர ஆரோக்கியத்துக்கு தேவை. இன்னைக்கு முக்கியமாக சொல்லப்போனால் திறமை இருக்குது, பணம் வருது, வசதி இருக்குது, எல்லாரோடையும் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருந்துகிட்டு இருப்போம். இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிற ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் அத்தனையும் நமக்கு சீரோ ஆகிடும். அதனால நெய்யை பயன்படுத்துறத கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். கொலஸ்ட்ரால் இல்லாத பதார்த்தங்களோட இணைந்து நெய்யை பயன்படுத்தி விட்டால் நெய்யினுடைய சௌகரியம் கிடைக்கும், கொலஸ்ட்ராலும் வராது. அடுத்தது நாளைக்கு மறுபடியும் ஒன்று சொல்கிறேன். ஆமாம்.